Goat படம் ரிலீஸ் ஆக இருக்கிறதை தொடர்ந்து நடிகர் vijay அவருடைய ரசிகர்களுக்கு சில அட்வைஸை கொடுத்திருக்காரு. என்ன விஷயம், எதுக்கு உஷாரா இருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். venkat prabhu இயக்கத்துல தளபதி vijay நடித்திருக்கக்கூடிய goat திரைப்படம் வர 5ஆம் தேதி வெளியாக இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னையிலிருந்தே goat படத்துக்கான கொண்டாட்டம் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக இன்னைக்கு சென்னை சத்தியம் தியேட்டர்ல பார்க்கும் பொழுது என்னதான் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்ஸ் எல்லாம் அவைலபிளா இருந்தாலும் கூட vijayயினுடைய படத்திற்கு டிக்கெட் வாங்குவதற்காக சத்தியம் தியேட்டர்ல இன்னைக்கு அவ்வளவு கூட்டம் இருந்ததை கவனிக்க முடிந்தது. தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்கள்லையும் பல்வேறு இடங்கள், உலக அளவில் கிட்டத்தட்ட 5000 திரையரங்குகள் வரைக்கும் goat படம் ரிலீஸ் ஆக இருப்பதாக தகவல்கள் வெளிவந்தது. கனடாவில் கூட goat படத்தினுடைய கொண்டாட்டம் அப்படிங்கிறது துவங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் நடிகர் vijay அவருடைய ரசிகர்களுக்கு சில அட்வைஸை கொடுத்திருக்காரு. vijayயினுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே அந்த தியேட்டர் முழுக்க திருவிழா மாதிரி இருக்கும். ரசிகர்கள் அவ்வளவு உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருப்பாங்க. அவ்வளவு உற்சாகமா கத்துறதாக இருக்கட்டும், அந்த பிளெக்ஸ், பேனரு, தோரணம் அப்படின்னு பட்டாசு அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு விதமான கொண்டாட்டங்கள் இருக்கும். அதனாலேயே பெரும்பாலும் vijay படத்திற்கு முதல் காட்சி, அதாவது அதிகாலை காட்சிகளை தற்போது ரத்து செய்திருக்காங்க. ஏன்னா போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் சில சமயங்கள்ல கொடுக்க முடியாம போறதுனாலேயே சில இடங்கள்ல அதிகாலை காட்சிகள், அதையும் தாண்டி அதிக விலை, முதல் நாள் முதல் காட்சி அப்படிங்கிறதுனால அதிக விலை இருக்கக்கூடும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் சில திரையரங்குகள்ல அதிகாலை காட்சிகளை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது. அது மட்டும் இல்லாம நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கியதற்கு பிறகு ரிலீஸ் ஆகக்கூடிய முதல் படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, கட்சி தொடங்கியதற்கு பிறகு வரக்கூடிய முதல் படம் அப்படிங்கிறதுனால என்ன பண்றோம் அப்படிங்கிறத எல்லோருமே கவனித்துக் கொண்டிருப்பார்கள். சோ இந்த சமயத்துல தான் நம்ம இன்னுமே கவனமாக இருக்கணும். மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில, அவங்கள தொந்தரவு செய்யாத வகையில படத்தை கொண்டாடுங்க அப்படிங்கிற மாதிரி vijay சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. முக்கியமா மக்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லாம பாத்துக்கோங்க. இன்னொன்னு, நம்ம இப்பதான் கட்சி தொடங்கி இருக்கோம். ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியினுடைய பெயரை அறிவித்ததிலிருந்து ஒவ்வொரு விஷயமா சொல்லப்பட்டு இருக்கு. அதுல இது இல்ல, கொடியில இந்த சிம்பல் இருக்கு, இது இந்த கட்சியோடது, இது இந்த விஷயத்தை குறிக்கிறது அப்படின்னு vijay செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும், vijay ரசிகர்கள், தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், vijay மக்கள் இயக்கத்தினர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அரசியலுக்கு வந்ததற்கு பிறகு அதிகம் கவனிக்கப்படக்கூடிய, பேசப்படக்கூடிய, விவாதிக்கப்படக்கூடிய இந்த சூழல்ல கொண்டாட்டத்தின் போது மக்களுக்கு இடையூறு இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இப்ப கட்சியும் தொடங்கி இருக்கோம். ஸோ யாருனாலும் என்ன வேணாலும் பேசலாம், அதற்கு நீங்க இடம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு ரசிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு நடிகர் vijay. அதன் அடிப்படையில தான் அவருடைய ரசிகர்களும் தற்பொழுது அதற்கேற்ற மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறதுல முடிவெடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது செப்டம்பர் 5ஆம் தேதி எப்பயும் போல திருவிழாவாக இருக்கும். ஆனா மக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் அந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.